இயேசு கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு தன்னுடைய வாழ்க்கையில் பகிரங்க பணியின் போது ஒரு ரகசியத்தை கூறியிருந்தார். அந்த ரகசியம் பற்றி இன்று நான் உங்களுக்கு கூறப்போகின்றேன். அது பார்க்கறதுக்கு முன்னாடி, இந்த உலகத்தில் இறந்தா பிறகு நாங்கள் எதையுமே எடுத்துக்கொண்டு போக முடியாது. எதையாவது எங்களுக்கு பெருமதியாக நாங்கள் வச்சிருந்தோம்டா அது சில காலங்களில் இத்து போயிடும், கரையான அரிச்சு போயிடும். அது கொஞ்சம் குறிப்பிட்ட காலம் மட்டும்தான் எங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். சில பொருட்கள் காதருந்த ஊசி கூட பாடை ஏறாது. ஆனால் நாங்கள் இறந்து மக்கி போயிடுவோம். அது மாதிரி சில பொருட்கள் இருக்குது. சில பொருட்கள் பகைவர்களாலேயும் திருடர்களாலேயும் திருடப்பட்டு அது கொள்ளையடிக்கப்பட்டு விடும். ஆனால் இந்த ரகசியம், அதாவது இயேசு கூறின இந்த ரகசியம், நீங்கள் இறந்த பிறகும் உங்களோட கூடவே வரும். அப்போ இதை நீங்கள் எப்படி பெற்றுக்கொள்ளணும் என்றதை பற்றி இயேசு தன்னுடைய பகிரங்க வாழ்க்கையின் போது 5 உவமைகள் வாயிலாக இதை பற்றி கூறியிருக்கின்றார். அவற்றை பற்றி நாங்கள் விரிவாக பார்ப்போம், வாருங்கள்.
இயேசு கிறிஸ்து நிறைய விடயங்களை உவமைகள் வாயிலாகவே விளக்கி கூறுகின்றார். அந்த வகையில் நாங்கள் 5 விண்ணக உவமைகளை பற்றி பார்க்க போகின்றோம். மத்தேயு 13ஆம் அதிகாரம் 31, 32 வசனங்களில் கடுகு விதையும் புளிப்பு மாவு உவமையும். இயேசு அவர்களுக்கு எடுத்துரைத்த ஒரு உவமை. ஒருவர் கடுகு விதை எடுத்து தம் வயலில் விதைத்தார். அவ்விதை எல்லா விதைகளையும் விட சிறியது. ஆனாலும் அது வளரும்போது மற்றெல்லா செடிகளையும் விட பெரிதாகும். வானத்து பறவைகள் அதன் கிளைகளில் வந்து தங்கும் அளவு பெரிய மரமாகும். இந்த விண்ணரசு அவ்வளவு பெரிய விருட்சம் போன்ற கிளைகளை உடையது. நாங்கள் எல்லாருமே அந்த விண்ணரசுக்கு வாஞ்சியோடு மன்றாடலாம், வாஞ்சியோடு நாங்கள் கேட்கலாம், வாஞ்சியோடு பயணம் செய்யலாம். அவ்வாறு நாங்கள் செய்யும்போது அந்த பெரிய விருட்சத்தில் எங்களுக்கும் ஒரு இடம் இருக்கிறது என்று கடுகு விதையை விண்ணரசுக்கு ஒப்பிட்டு கூறுகின்றார். அடுத்ததாக இயேசு கூறிய மற்றொரு உவமை, அவர் அவர்களுக்கு கூறிய வேறு ஒரு உவமை. பெண் ஒருவர் புளிப்பு மாவை எடுத்து 3 மரக்கால் மாவில் பிசைந்து வைத்தார். மாவு முழுவதும் புளிப்பேறியது. விண்ணரசு இப்புளிப்பு மாவுக்கு ஒப்பாகும்.
புதிதாக வாங்கி திரித்த அரிசியிலிருந்து எடுக்கிற மாவை நாங்கள் குழைக்கும் பொழுது அது புளிப்பு சுவையை காட்டாது. ஆனால் ஏற்கனவே குழைத்து பழசாகிய மா, அதாவது புளிப்பு சுவை ஏற்பட்ட மாவில் புளிப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். அதை இந்த நல்ல மாவோட கலக்கும்போது, கலந்து மூடி வைக்கும் பொழுது சிறிது சிறிது நேரம் செல்ல அந்த மா முழுவதுமாக புளித்துவிடும். அது போன்றது இந்த விண்ணரசு புளிப்பு மாவுக்கு ஒப்பாகும் என்று இயேசு கூறுகின்றார்.
எங்களுடைய நாட்டில் வளர்கிற கடுகு விதை மரம் செடி மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த பலஸ்தீனா நாட்டில் உள்ள கடுகு மரம் பெரிய ஒரு ஆலமரத்துக்கு ஒப்பானதாக இருக்கும். இந்த ரெண்டு உவமையையும் நாங்கள் இன்னும் ஆழமாக பார்ப்போமானால், கடுகு மரம் தங்கும் இடமளிக்குவது போல, பெரிய விருட்சமாகி தங்க இடமளிப்பது போல, ஈஸ்டை ஒரு சிறிதளவாக ரொட்டி மாவில் கலக்கும்போது அது முற்றுமுழுதாக புளிப்பு ஏற்படுத்துவது போல, கடவுளின் திட்டம் காலப்போக்கில் பெரிய மாற்றங்களையும் ஆசீர்வாதங்களையும் கொண்டு வரும் என்பதுக்கு சான்றுகள் பல இருக்குது. சரியா? நம் வாழ்வில் விசுவாசம் பலவீனமாக தோன்றலாம், நமது முயற்சிகள் பலவீனமாக இருக்கலாம், நமக்கு ஒரு காரியத்தை செய்வதற்கு செல்வாக்கு குறைவாக இருக்கலாம். சிறியதாகவும் சாதாரணமாகவும் இருப்பதை பயன்படுத்துவதில் கடவுள் மகிழ்ச்சி அடைகின்றார். காரணம், அவருடைய மகிமை அதில் பூரணமாக விளங்கும் என்பதனால. காலப்போக்கில் அவரது ஆவி நமது விசுவாசத்தை வளர்க்கின்றது. அவரது ஆவி என்றால் தூய ஆவி நம்முடைய விசுவாசத்தை வளர்க்கின்றது, நம் இதயங்களை மாற்றுகின்றது. எங்கள் மூலமே இறைவன் தனது ராஜ்யத்தை விரிவுபடுத்துகின்றார் என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருப்பதனால கடவுள் தன்னுடைய, அதாவது வலிமை குறைந்தவர்களுக்கு உதவி செய்வதில் கடவுள் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றார். எங்களுடைய திருச்சபையில் உயர்த்தி காட்டப்படும் புனிதர்கள் அவர்கள் வாழும்போது செய்த சிறிய காரியம் காலப்போக்கில் அவர்களை மகிமைப்படுத்தியது மட்டுமல்லாது இன்றைய சமுதாயத்தினருக்கும் ஒரு நம்பிக்கை விருட்சமாக இருக்கின்றமை மறைக்க முடியாத உண்மையாகும். கடுகு சிறிய விதைதான். ஜேசுவில் விதைக்கும் விசுவாசம் சிறிய விதைதான். அந்த விதைதான் பெரிய மரமாக முளைக்கும். உங்களுக்கும் பெரிய காரியத்தை நீங்கள் வான் வீட்டிற்கு செல்லும் வழியை காட்டப்போகும் பாதை என்பதை இயேசு புரிய வைத்துள்ளார் இந்த உவமைகள் மூலமாக. அடுத்ததாக கூறப்படும் புளிப்புமா, ஈஸ்ட். நீங்க தான் அந்த புளிப்புமா, கிறிஸ்துவில் வைக்கும் சிறிய பகுதி. அது உங்கள் உடல் முழுவதும் பரவுவது மட்டுமல்லாது அந்த விசுவாசம் உங்களை சூழ உள்ள உங்கள் உற்றார், உறவினர், நண்பர்கள், அதையும் தாண்டி மொழி தெரியாதவர்கள், இனம் தெரியாதவர்களை கூட வான் வீட்டுக்கு செல்லும் ஒரு ஏணி என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதாக இந்த உவமைகள் வாயிலாக இயேசு கூறுகின்றார். சகோதர சகோதரிகளே, கிறிஸ்துவிற்கு மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்று மட்டும்தான். நான் முன்னர் கூறியது போன்று உங்களுடன் விலை மதிக்க முடியாத பொருளை எடுத்துச் செல்ல ஆசைப்படுகின்றீர்களா? அதாவது இறந்த பின்னர் விலை மதிக்க முடியாத பொருளை உங்களுடன் கூடவே எடுத்துச் செல்ல ஆசைப்படுகின்றீர்களா? இதை செய்யுங்கள். சிறிய தொடக்கத்துடன் கடவுளை நம்புங்கள், ஜெபம் செய்யுங்கள். இரக்கம் மற்றும் அன்பின் சிறிய செயல்களை உண்மையாக இருங்கள். இரக்கம் மற்றும் அன்பு செயல்களில் உண்மை உள்ளவர்களாக இருங்கள். இயேசு கூறிய அடுத்த ரகசியம் விண்ணரசு குறித்த புதையல் உவமை. ஒருவர் நிலத்தில் மறைந்திருந்த புதையல் ஒன்றை கண்டுபிடிக்கின்றார். அவர் அதை மூடி மறைத்துவிட்டு மகிழ்ச்சியுடன் போய் தமக்குள்ள எல்லாவற்றையும் விற்று அந்த நிலத்தை வாங்கிக் கொள்கின்றார். விண்ணரசு இந்த புதையலுக்கு ஒப்பாகும் என்கின்றார் இயேசு. இந்த உவமையிட விளக்கம், புதையல் நாங்கள் தெரியாத ஒரு நேரத்தில் சந்தர்ப்பத்தில் எங்களுக்கு கிடைக்கின்ற ஒரு அதிர்ஷ்டம்தான் புதையல். அப்படி அந்த புதையலை நாங்கள் கண்டுபிடிச்ச உடனே அந்த நிலமோ அந்த புதையலோ எங்களுக்கு உரிமை இல்லாத சந்தர்ப்பத்தில் அவர் என்ன செய்கிறாருண்டா, அந்த இடத்துலையே ஒளிச்சு வச்சுட்டு போய் தன்னிட்ட இருந்த எல்லா சொத்துக்களையும் திரட்டி அந்த நில உரிமையாளருக்கு அந்த காசை கொடுத்து அந்த நிலத்தை வாங்கி அந்த புதையலை சுவீகரித்து கொள்கிறார், தனக்காக்கி கொள்கிறார். இவ்வாறாக விண்ணரசை நாங்கள் தேடி கிடைக்க நாங்கள் பெற்றுக்கொண்டிட வேண்டும் என்று சொல்லப்படுகிறதை காணலாம். அதிர்ஷ்டவசமாக ஜேசு என்ற அந்த புதையலை நீங்கள் கேள்விப்பட்டுட்டீங்க. இனி நீங்கள் ஜேசுவை பற்றி ஆழமாக தேடி அறிந்து கொள்வது கூட நீங்கள் விண்ணரசு புதையலுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டுத்தான். அடுத்ததாக இயேசு கூறுகிற இன்னொரு உவமை, விண்ணரசு குறித்த அடுத்த இரகசியம், முத்து உவமை. வணிகர் ஒருவர் நல்ல முத்துக்களை தேடிச் செல்கின்றார். விலை உயர்ந்த ஒரு முத்தை கண்டவுடன் அவர் போய் தமக்குள்ள யாவற்றையும் விற்று அதை வாங்கிக் கொள்கின்றார். விண்ணரசு அந்நிகழ்ச்சிக்கு ஒப்பாகும் என்கின்றார் இயேசு. முத்து உவமையில வணிகர் ஒருவர் நல்ல முத்துக்களை தேடிச் செல்கின்றார். அந்த நல்ல முத்தை கண்ட உடனே தன் எல்லாவற்றையும் விற்று அந்த முத்தை வாங்கி கொள்கின்றார். இவ்வாறாக விண்ணரசை நாங்கள் தேடிக்கொள்ளணும். அப்படி தேடி கண்ட உடனே எங்களால் முடிஞ்ச அளவு நாங்கள் அதோட எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள வேணும். அது எவ்வளவு பெருமதியாக இருக்குதுன்னு சொன்னால் முத்தையும் புதையலையும் விட விலை மதிப்பு கூடியது என்று சொல்லி இந்த ரெண்டு உவமையுமே விளக்குகின்றதை நாங்கள் காணலாம். விலை மதிப்பிட முடியாத முத்தும் புதையலும் எப்படி பெறுமதி மிக்கதோ அதைவிட பெருமதி மிக்கது பரலோக ராஜ்யம். இவ்வுலக பெருமதியான பொருளான முத்தையோ புதையலையோ எவ்வாறு தேடி பெற வேண்டுமென்று வாஞ்சிக்கின்றோமோ அதை விட அல்லும் பகலும் அலைந்து திரிந்து நாங்கள் தேவராட்சியத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். தேவராட்சியத்தை நாங்கள் தேடி கண்டறிய வேண்டியது தேவையாக இருக்கின்றது. இறப்பு என்பது எவராலையுமே மாற்றி அமைக்க முடியாது, நிகழ்ந்தே தான் தீரும். இறப்பின் போது நாங்கள் எதையுமே இந்த உலகத்திலிருந்து எடுத்துக்கொண்டு செல்ல முடியாது. வெறுங்கையோடு தான் நாங்கள் செல்ல வேண்டியிருக்கும். ஆனாலும் விலை மதிப்பிட முடியாத ஒரு பொருளை நாங்கள் எடுத்துக்கொண்டு செல்ல ஆசைப்படுகின்றீர்களா? நீங்கள் ஆசைப்படுகின்றீர்களா? இதை செய்யுங்கள் என ஜேசு கூறுகின்றார். அதுக்கு இன்னும் மேலும் ஒரு உவமையை சொல்லுகின்றார், பாருங்கள். ஜேசு கூறும் அடுத்த ரகசியம், இந்த ரகசியம் வலை உவமை. இந்த வலையில உள்ள விடயத்தை முதல்ல நாங்கள் வாசிப்போம். வலை உவமை. விண்ணரசு கடலில் வீசப்பட்டு எல்லா வகையான மீன்களையும் வாரிக்கொண்டு வரும் வலைக்கு ஒப்பாகும். வலை நிறைந்ததும் அதை இழுத்து கொண்டு போய் கரையில் உட்கார்ந்து நல்லவற்றை கூடைகளில் சேர்த்து வைப்பர், கெட்டவற்றை வெளியே எறிவர். இவ்வாறே உலக முடிவிலும் நிகழும். வானதூதர் சென்று நேர்மையாளரிடையே இருந்து தீயோரை பிரிப்பார். பின் அவர்களை தீச்சுளையில் தள்ளுவார். அங்கே அழுகையும் அங்கலாய்ப்பும் தான் இருக்கும் என்கின்றார் இயேசு. விண்ணரசு குறித்த அடுத்த ரகசியம்தான் இந்த வலை. இந்த வலை இறுதி நியாய தீர்ப்பை பற்றி எடுத்துரைக்கின்றது. பரலோக ராஜ்யம் அனைவருக்குமே உரியது. அதாவது இந்த வலை கடலில் வீசப்படுற இந்த வலை எப்படி வலையிலிருந்த மீன்கள் அகப்படுதோ அதே மாதிரி இந்த ராஜ்யம், பரலோக ராஜ்யம் தான் அந்த வலைக்கு ஒப்பிட்டு காட்டப்படுகிறது. அதில் பிடிபடுற அகப்படுகிற மீன்கள் அனைத்துமே நாங்கள் மனிதர்களாக இருப்போம், அதாவது விசுவாசிகளாக இருப்பினும். ஆனாலும் அந்த விசுவாசிகள் எப்படிப்பட்ட விசுவாசிகள் அப்படின்றதை நாங்கள் கடவுள் தரம் பிரித்து அதில் இறுதியாக பிரிபட்டவர்கள் மட்டுமே விண்ணகத்துக்குள்ள கூட்டிக் கொண்டு செல்லப்படுவீனம் என்றதுதான் இங்கே கூறப்பட்ட இந்த வலை உவமையிட புரிதலாக இருக்கின்றது. அதாவது ஜேசு கூறின இந்த அடுத்த ரகசியம், நாங்கள் அதுக்கு தகுதி உடையவர்களாக எங்களை மாற்றிக்கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நாங்கள் இருக்கிறோம் என்றதை இதில் விழிப்புணர்வோடு காட்டப்படுகின்றது இந்த பகுதிகள். ஜேசு கூறின அந்த 5 உவமைகளை என்னன்னு பார்த்து அதில் திரும்பவும் ஒரு தொகுப்பாக நாங்கள் ஆய்வு செய்ய போகிறோம். அதில் புதையல் தற்செயலாக கண்டுபிடிக்கப்படுகின்றது, பரலோக ராஜ்யமும் சில பேருக்கு தற்செயலாக கண்டுபிடிக்கப்படுவது,
கண்டுபிடிக்கப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், அந்த புதையலை எடுத்தது மாதிரி விட்டுடாமல் அந்த விண்ணரசை பற்றி பிடிக்க வேண்டிய ஒரு தேவையை காட்டுகின்றது. எல்லாவற்றையும் விட மதிப்புள்ளது. நீங்கள் தேடாவிட்டாலும் கூட அதன் மதிப்பை கண்டவுடன் நீங்கள் மகிழ்ச்சியுடன் அதற்காக மற்ற அனைத்தையும் விட்டுவிட வேண்டும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. அதாவது ஒரு புதையலை கண்ட உடனே அந்த புதையலை பெறுறதுக்காண்டி நாங்கள் எல்லாத்தையும் துறந்து அதை பெறுறதுக்காண்டி அவர் முயற்சிக்கின்றார். அதே போல் நாங்கள் விண்ணக ராஜ்யத்தை பெற்றுக்கொள்றதுக்கு அனைத்தையும் திறந்து நாங்கள் வந்து விண்ணக ராஜ்யத்தை சுவீகரித்து கொள்ள வேண்டும். அடுத்தது முத்து. விலை மதிப்பற்ற அந்த முத்து ஒரு வணிகர் தேடிக்கொண்டிருக்கின்றார். இறுதியாக மதிப்பு மிக்க முத்தை கண்டுபிடிக்கின்றார். நீங்கள் உண்மையாக தேடினாலும் அல்லது அதை அர்த்தத்தை அதில் தெளிவற்றது தேடினாலும் பரலோக ராஜ்யத்தின் இறுதி பதில் எல்லாவற்றையும் விட மதிப்பு மிக்கது என்றதை நாங்கள் உணர்ந்து நாங்கள் அதை தேடிக்கொள்ள வேண்டும். அதாவது பரலோக ராஜ்யத்தை காண்டி நாங்கள் உழைக்க வேண்டும். பரலோக ராஜ்யத்தை அடைகிறதுக்காண்டி நாங்கள் பாடுபட வேண்டும். எப்படி என்று சொன்னால், இந்த புதையலையும் முத்தையும் விட விலை மதிக்க முடியாத ஒன்று எங்களோட கையில் கிடைச்சிட்டது என்று சொல்லி வாஞ்சியோடு நாங்கள் மன்றாட வேண்டும். மீன்கள் நிறைந்த வலை. இந்த மீன்கள் நிறைந்த வலை வந்து நாங்கள் அந்த பரலோக ராஜ்யத்தை கேள்விப்பட்டுட்டோம், விசுவாசிகளாக வாழுறோம், கிறிஸ்தவர்களாக வாழுறோம். ஆனாலும் நாங்கள் அந்த மீனில் வலையில் அகப்பட்ட மனிதர்களாகத்தான் இருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் எப்போ நாங்கள் தகுதியை இழப்போம் என்று எங்களுக்கு தெரியாது. அப்போ நாங்கள் தகுதியையும் அதோடு சேர்த்து நாங்கள் எங்களோடு சேர்த்து வளர்த்து கொள்ள வேண்டும். அந்த தகுதி தான் எங்களை வந்து இப்போ விண்ணகத்துக்கு கூட்டிக் கொண்டு போக போகிற ஒன்று. அதுதான் இயேசு கூறின ரகசியத்திட பெரிய ரகசியம். அனைவரும் ராஜ்யத்துக்குள் உள் நுழைவார். ஆனால் இறுதி நியாய தீர்ப்பில் கடவுள் நீதிமான்களை துன்மார்க்கரிடமிருந்து பிரிப்பார். அப்போ நீதிமான்கள் வேறையாக துன்மார்க்கர் வேறையாக பிரிபட போகிறார். அப்போ அந்த துன்மார்க்கர் இல்லாத நீதிமான்களாக நாங்கள் எங்களை மாற்றிக்கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது. முத்தும் புதையல் இரண்டையும் விட கடவுளின் ராஜ்யம் பெரியது. அவ்வாறு முக்கியம் வாய்ந்த அந்த ராஜ்யத்துக்குள் நுழைந்து இறைவனின் அருகில் செல்ல நீங்கள் நீதிமான்களாகவும் உண்மை உள்ளவர்களாகவும் இருக்க வேண்டும். இந்த 5 உவமையுடன் மேலும் 2 உவமைகளை இணைத்து விளக்குகின்றார். அது வந்து என்னன்னு சொல்லுங்க, அதை வந்து இன்னொரு ரகசியமாக நாங்கள் கருத்தில் கொண்டு அதையும் விளங்கிக் கொள்வோமாக. சரியா?
மத்தேயு நற்செய்தி 13ஆம் அதிகாரம் 24 தொடக்கம் 30 வரை உள்ள பகுதிகளை பார்ப்போம். வயலில் தோன்றிய களைகள் உவமை. இது வந்து அடுத்த ரகசியம். இயேசு அவர்களுக்கு எடுத்துரைத்த வேறு ஒரு உவமை. விண்ணரசை பின்வரும் நிகழ்ச்சிக்கு ஒப்பிடலாம். ஒருவர் தம் வயல் நல்ல விதைகளை விதைத்தார். அவருடைய ஆள்கள் தூங்கும்போது அவருடைய பகைவன் வந்து கோதுமைகளுக்கிடையே களைகளை விதைத்துவிட்டு போய்விட்டான்.
பயிர் வளர்ந்து கதிர் விட்ட போது களைகளும் காணப்பட்டன. நிலக்கிழாருடைய பணியாளர்கள் அவரிடம் வந்து, ஐயா, நீர் உமது வயலில் நல்ல விதைகளை அல்லவா விதைத்தீர்? அதில் களைகள் காணப்படுவது எப்படி என்று கேட்டார். அதற்கு அவர், இது பகைவனுடைய வேலை என்றார். உடனே பணியாளர்கள் அவரிடம், நாங்கள் போய் அவற்றை பறித்து கொண்டு வரலாமா? உம் விருப்பம் என்ன என்று கேட்டார்கள். அவர், வேண்டாம், களைகளை பறிக்கும்போது அவற்றோடு சேர்த்து கோதுமையையும் நீங்கள் பிடுங்கிவிடக்கூடும். அறுவடை வரை இரண்டையும் வளர விடுங்கள். அறுவடை நேரத்தில் அறுவடை செய்வோரிடம், முதலில் களைகளை பறித்து கொண்டு வந்து எரிப்பதற்கென கட்டுக்களாக கட்டுங்கள், கோதுமையையோ என் களஞ்சியத்தில் சேர்த்து வையுங்கள் என்று கூறினார் என்றார்.
இயேசு கிறிஸ்து கூறும் இந்த உவமையின் விளக்கத்தை பார்ப்போம். ஒரு விவசாயி நல்ல கோதுமை மணிகளை விதைக்கின்றார். அவனுடைய வயலில் எதிரியானவன் வந்து களைகளை விதைக்கின்றான். இரண்டுமே ஒன்றாக வளர்கின்றது. ஆனால் இறுதி வரையும் அதை ஒன்றாகவே வளரவிட்டு அறுவடையின் போதே இரண்டையுமே பிரித்து முதலில் களைகளை வெட்டி ஒரு பக்கமாக கட்டி எரிப்பதற்கென வைத்துவிட்டு நல்ல மணிகளை பிறகு வெட்டி அதை களஞ்சியத்தில் சேர்ப்பதை இந்த உவமை எங்களுக்கு விளக்குகின்றது. அதாவது இதில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால், விண்ணரசை பெற்றுக்கொள்ள நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வாழ்நாள் வந்து கொஞ்சம் நிறையவே ஆண்டவர் கொடுத்துருக்கிறார். களையும் அதுக்குள்ளே இருக்குது, நல்ல மணிகளும் இருக்குது. நீங்கள் நல்ல மணிகளாக மாறி நீங்கள் வந்து களஞ்சியத்தில், அதாவது ஆண்டவருடைய பாதத்தில் வான் வீட்டுக்கு நீங்கள் போக வேணும் என்றதுதான் இயேசுவுடைய வாஞ்சையாக இருக்கின்றது. அதைத்தான் அவர் சொல்லுறார், உங்களுக்கு இடையிலேயே களைகளும் இருக்கிறது, நல்ல மணிகளும் இருக்கிறது. அந்த நல்ல மணிகள் மட்டுமே விண்ணரசுக்கு செல்லும். அப்போ களைகளாக இருக்கிறவர்களுக்கு இடையில நல்லதை கண்டுபிடிக்க முடியாத ஒரு காலத்தில் இருக்கிறபடினால பொறுமையாக ஆண்டவர் காத்து கொண்டிருக்கின்றார் எங்களுடைய மனமாற்றத்துக்காக. அப்போ நாங்கள் முத்தாக புதையலாக விண்ணரசை கருத்தில் கொண்டு விண்ணரசு என்ற இயேசுவின் நற்செய்தியை நம்ப வேண்டிய ஒரு தேவை எங்களுக்கு இருக்கின்றது. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால், இங்கு வயல் உலகம், வயல் வந்து உலகம், நல்ல விதை வந்து கோதுமை. நாம் ஏற்று நீதிமானாகவும் உண்மை உள்ளவனாகவும் வாழும் ராஜ்யத்துக்குள், அதாவது வாழும் போது விண்ணக ராஜ்யத்துக்குள் நுழைவோம். இயேசுவின் பிள்ளைகளாக வாழும்போதுதான் அந்த விண்ணக ராஜ்யத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும், சுவீகரித்து கொள்ள முடியும். களைகள் வந்து தீயவனின் பிள்ளைகள், தீயவனின் பிள்ளைகள் தான் களைகள். அறுவடை யுகத்தின் முடிவு, இறுதி நீதி தீர்ப்பு, நியாய தீர்ப்பு தான் இந்த அறுவடை காலம். அறுவடை செய்பவர்கள் யாரு? நீதிமான்களிலிருந்து
துன்மார்க்கரை கெட்ட நடத்தை உள்ளவர்களையும் பிரிப்பதுதான் வானதூதருடைய வேலையாக இருக்கின்றது. அறுவடை செய்பவர்கள் வானதூதர்கள். அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், நீதிமான்களை வேறியாகவும் கெட்ட நடத்தை உள்ளவர்களை வேறியாகவும் ஆக்கி நல்லவர்களை மட்டும் அவர் வந்து வான் வீட்டுக்கு கூட்டிக் கொண்டு போவார். எரியும் தீச்சுளையில் தள்ளி அவர்களை தள்ளிவிடுவார். அங்கு வந்து அழுகையும் அங்கலாய்ப்பும் மட்டும்தான் இருக்கும். அறுவடை காலமான இறுதி காலத்தின் போது நீதிமான்கள் பிரிக்கப்படுவர், துன்மார்க்கர் நெருப்பில் சுட்டரிக்கப்படுவர். இவ்வாறு சுட்டரிக்கப்படுபவர்களும் நீதிமான்களையும் பிரிக்கும் முன்னர் நாங்கள் வந்து அகப்பட்ட மீன்களாக, அதாவது வலை உவமையில் எல்லா விதமான மீன்களும் ஒரே வலையில் அகப்பட்டது போல, மீனவர்கள் நல்ல மீன்களையும் கெட்ட மீன்களையும் பிரிப்பது போல கடவுள் நல்லவரையும் கெட்டவரையும் பிரிப்பார். இறுதி நேரம் வரையும் நாங்கள் காத்திருந்து எங்களுடைய தீய பழக்க வழக்கங்கள் எல்லாவற்றையும் செய்து முடிச்சிட்டு விண்ணகத்துக்கு போகலாம் என்று மட்டும் நாங்கள் கனவு காணக்கூடாது. முத்து புதையலை எவ்வாறு அடைய தன்னிடம் இருந்த எல்லா சொத்துக்களையும் விற்று பெற்றுக்கொண்டார்களோ அதே போல எல்லாவற்றையும் கொடுத்து, அதாவது எங்களையே நாங்கள் வெறுமையாக்கி, அதாவது எங்களுடைய தீய பழக்க வழக்கங்கள் கெட்ட நடத்தைகள் எல்லாவற்றையுமே வெறுமையாக்கி நாங்கள் கிறிஸ்து அவனாக மாறி விண்ணகத்துக்குள்ளே தேடி பெற வேண்டும். விண்ணகத்துக்கு செல்றதுக்கான வழியை நாங்கள் தேட வேண்டும், முயற்சிக்க வேண்டும். எல்லோருக்கும் பொதுவானது மீனை பிடிக்கும் வலை, அதாவது எல்லோருக்கும் பொதுவானது விண்ணரசு. ஆனால் அந்த விண்ணரசுக்கு போனா பிறகு அதை நாங்கள் தக்க வைக்க கொள்ளணுமா இருந்தால், தக்க வச்சு கொள்ளணுமா இருந்தால் நாங்கள் என்ன செய்யணும்? நாங்கள் எங்களுடைய நடத்தைகளில் மாற்றத்தை ஏற்படுத்தணும். நாங்கள் உண்மை உள்ள நீதிமான்களாக மாறணும். சின்ன சின்ன காரியங்களில் நல்ல விஷயங்களை செய்யணும். அப்படி செஞ்சோம்னு சொன்னால் விண்ணக ராஜ்யத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இதுதான் இறைவனின் வான் வீட்டுக்கு நாங்கள் போக நிலையாக எங்களை அங்கே தங்க வைக்கக்கூடிய ஒரு செய்காரியமாக இருக்கும். ராஜ்யத்துக்குள் நுழைய நியாய தீர்ப்புக்கு முன்னர் கோதுமைகளையும் களைகளையும் ஒன்றாகவே வளர விடுவர். அதாவது இந்த உலகத்தில் நல்லவர்களும் தீயவர்களும் ஒன்றாகத்தான் இருப்போம். அப்போ அதில் எது நல்லது எது கூடாதுன்றதை நாங்கள் ஒவ்வொருத்தருமே அறிஞ்சு நாங்கள் வந்து நடக்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்குது. அப்போ தான் நாங்கள் வான் வீட்டுக்கு போவோம். அப்போ நாங்கள் அதை எப்படி நாங்கள் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து ஜேசு கிறிஸ்து அவனாக அவளாக விண்ணகத்துக்குள் நுழையிறத்துக்காண்டி மன்றாட வேண்டும். கிறிஸ்து அவனாக அவளாக வாழ வேண்டும். அப்போ தான் நீங்கள் வந்து விண்ணகத்துக்குள்ளே நுழையலாம். எது சரி எது பிழை என்று சொல்லி உங்களுக்கு பரிசுத்த ஆவியானவர் வழிகாட்டுவார்.
இந்த மேலும் பகுதிகளில் வர்ற செபம் ஒன்றை நாங்கள் முன்னெடுத்து செல்வோம். முன்னர் இறுதியான ஒரு பகுதியை வாசிப்போம். அதில் சொல்லப்பட்டிருக்கு என்னண்டா, விண்ணரசு பற்றி கற்றுக்கொண்ட எல்லாம் மறைநூல் அறிஞரும் தம் கருவூலத்திலிருந்து புதியவற்றையும் பழையவற்றையும் வெளிக்கொணரும் வீட்டு உரிமையாளரை போல் இருக்கின்றார் என்று சொல்லப்படுது. சரியா? இன்னொரு இடத்துல சொல்லப்படுது, பரிசேயரும் சதுசேயரும் புளிப்பு மாவாக இருக்கின்றார்கள், அவர்களுடைய போதனை குறித்து கவனமாக இருங்கள் என்று சொல்லப்படுது. அப்போ நல்லது எது கெட்டது எது என்று சொல்லி நாங்கள் பிரித்து அறிஞ்சு நாங்கள் வழிபட வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கின்றோம். சில போதனைகள் திசை திருப்பக்கூடும். ஆனால் உண்மையான வார்த்தையை ஒன்றை நீங்கள் வழிபட்டீங்கண்டா பைபிள் திருவிவிலியம் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். திருவிவிலியத்தை வாங்கி உங்களுக்கென்று சொந்தமாக வச்சுக்கொள்ளுங்கள். தூய ஆவியானவருடைய அறிவுறுத்தலின்படி நீங்கள் அதை நீங்கள் வாசித்து விளங்கக்கூடிய தன்மையை உங்களுக்கு பரிசுத்த ஆவியானவர் தருவார். அப்பா தந்தையே என்று அழைக்கும் உரிமையை நாங்கள் உம்மூலமாக பெற்றுக்கொண்டோம். தந்தையே, நீர் செய்த சகல காரியத்துக்காகவும் நன்றி கூறுகின்றோம். நாங்கள் வான் வீட்டுக்கு செல்வதற்கான தகுதியை எங்களிடமிருந்து கூட்டியறலும், எங்களுக்கு அளித்தரலும், எங்களுக்கு அதிகரித்தரலும். அன்பான இறைவனே, இயேசு கிறிஸ்துவே, நான் உம்மிடம் விசுவாசம் வைத்திருக்கின்றேன். நீர் எனக்கு செய்த சகல காரியங்களுக்காகவும் நன்றி. அப்பா தந்தையே என அழைக்கும் உரிமையை தந்தவரே, இந்த காணொளியை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவரின் இதயங்களிலும் விண்ணரசு தாகத்தை ஏற்படுத்தி அருளும். அனைவருமே தமது பாவ வாழ்வை விட்டு கடுகளவு சிறியதான விசுவாசத்தை உம்மீது வைத்திருக்கின்றார்கள். அவை விருட்சமாக மாறவும் வான்வீட்டில் அவர்களுக்கு இடம் கிடைக்கும் வகையில் இவ்வுலகில் செய்யும் நல்ல காரியங்கள், நம்பிக்கைகள் உண்மையுள்ளவையாகவும் உண்மையான தன்மை உள்ளவையாகவும் வாழ்வை வாழ்ந்து, உண்மையான வாழ்வை வாழ்ந்து புளிப்பு மாவாக பிறரை உமது வழியில் இயேசு கிறிஸ்துவில் நீர் கூறிய பாதையில் பயணிக்க வழிகாட்டிகளாக மாற உதவி புரிந்தருளும். இவ்வுலகத்தில் உள்ள அனைத்து சொத்துக்களும் எங்களுடன் கூட வராது என்ற ஞானத்தை எங்களுக்கு தந்தவரே உமக்கு நன்றி அப்பா. வெறுங்கையுடன் இறந்து போகாது நாம் கரையானும் பூச்சியும் அரிக்காத இடத்தில் எங்களுடைய சொத்துக்களை சேர்த்து வைக்க உதவி புரிந்தருளும். காலங்கள் தாழ்த்தி எங்களுடைய மனமாற்றத்துக்காக காத்திருக்கின்ற தேவன் நீராண்டவரே. அதனால் நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு காரியங்களும் இறுதி தீர்ப்பு நாளில் நாங்கள் நீதிமான்களாகவும் நேர்மையாளராகவும் காட்டி உம்மண்டை வர்றதுக்கான வழியாக மாற்றியருள வேண்டுமென்று இந்த இடத்துல இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால மன்றாடுகின்றோம். நாம் வேண்டிய அனைத்தும் கிடைக்கப்பெற்றதாக நம்புகின்றோம். ஆமேன். நன்றி, வணக்கம்.